Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி வெள்ளி வாசலில் தெளிக்க வேண்டிய தண்ணீர் பற்றி தான் பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் என்றதுமே நம் நினைவிற்கு வருவது வாசலில் போடப்பட்டிருக்கும் அழகான கோலங்கள். மற்ற நாட்களில் வாசல் கூட்டி கோலம் போட சோம்பேறித்தனம் படுபவர்கள் கூட இந்த மார்கழி மாதம் வந்துவிட்டாலே வாசலில் அழகாக கோலம் போட்டு விடுவார்கள். ஆனால் ஒரு சில பேர் மார்கழி மாதம் இரவு நேரத்திலேயே வாசலில் கோலம் போட்டுவிட்டு உறங்கச் செல்வார்கள். இது ரொம்ப ரொம்ப தவறு. மார்கழி மாதம் அதிகாலை வேளையில்தான் எழுந்து வாசல் கூட்டி தண்ணீர் தெளித்து கோலம் போட வேண்டும். அதன் மூலம்தான் நம் வீட்டிற்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மார்கழி மாதம் இரவு நேரத்தில் கோலம் போடுவதன் மூலம் எந்த ஒரு நல்லதுமே நம் வீட்டிற்கு நடக்கப் போவதில்லை என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக்கொண்டு இப்போது வீடியோவிற்குள் செல்வோம். மார்கழி மாதம் நிலைவாசலில் சாணம் தெளித்து கோலம் போடுவது லக்ஷ்மி கடாட்சம். இது நம்மில் எல்லோருக்குமே தெரியும். ஆனால் இன்று சாணம் இருக்கும் இடத்திற்கு தேடி சென்று அதை கொண்டு வந்து தண்ணீரில் கரைத்து தெளிக்கும் அளவுக்கு நமக்கு நேரமும் இல்லை, பொறுமையும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் எல்லோரும் இப்போது ஃப்ளாட்டில், அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறோம். வெளியில் டைல்ஸ் ஒட்டிய தரைகள் தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நம் வீட்டிற்கு மகாலட்சுமி குடி கொள்ள வேண்டுமென்றால் என்ன செய்வது? அரை பக்கெட் தண்ணீர், ஒரு ஸ்பூன் அரைத்த இந்த பொடியை போட்டு இப்போது இந்த தண்ணீரில் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு நன்றாக கலந்து இரவே இந்த தண்ணீரை தயார் செய்து வெட்ட வெளியான இடத்தில் வைத்து விடலாம். திறந்தபடி உங்கள் வீட்டு மொட்டை மாடியில், வெளியில் பால்கனியிலோ வைத்துவிட்டு மறுநாள் காலை எழுந்து இந்த தண்ணீரை வீட்டு வாசலில் தெளித்து கூட்டி பிறகு கோலம் போட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் அத்தனை அழகாக கிடைக்கும். சாணம் தெளித்து கோலம் போட்ட என்ன பலன் உங்களுக்கு கிடைக்குமோ அதே பலன் இந்த தண்ணீரை தெளித்து கோலம் போடும் போதும் நிச்சயம் கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்கள் வீட்டு முன்பு டைல்ஸ் தான் இருக்கிறது. இந்த தண்ணீரை தெளித்து கோலம் போட முடியாது என்றால் மாப்பை இந்த தண்ணீரில் நனைத்து அந்த டைல்ஸை துடைத்துவிட்டு பிறகு அழகாக கோலம் போட்டு கொள்ளுங்கள். ஆனால் தினம் தினம் புது தண்ணீர் எடுத்து இந்த பொடியை கலந்து பயன்படுத்த வேண்டும். மார்கழி மாதம் 30 நாளும் இதே போல நீங்கள் பின்பற்றலாம். என்னடா அந்த பொடி பொடின்னு சொல்லிட்டு இருக்க, என்ன பொடின்னு கேட்குறீங்களா? முதலில் ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் மஞ்சள் கிழங்கு 2, ஏலக்காய் 10, பச்சை கற்பூரம் 2 துண்டு, கிராம்பு 10, இந்த பொருட்களை எல்லாம் போட்டு கொரகொரப்பாக அரைத்து கொள்ள வேண்டும். வாசனை நிறைந்த ஒரு பொடி உங்களுக்கு கிடைக்கும். மார்கழி மாதம் 30 நாளும் இதை நீங்கள் உங்களுடைய வீட்டு வாசலில் இந்த தண்ணீரை தெளித்து பயன்படுத்தலாம். இல்லை, இதை 30 நாளும் தெளிக்க நேரமில்லை, கோலம் போட நேரமில்லை என்றாலும் சரி, மார்கழி மாதம் வரும் வெள்ளிக்கிழமையில் மட்டுமாவது இப்போது சொன்ன இந்த பொடி கலந்த தண்ணீரை நிலைவாசலில் தெளியுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கும் பண கஷ்டம், மன கஷ்டம் அனைத்தும் தீரும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.